நெல்லை மேலப்பாளையம் ஹாமிபுரம் மாநகராட்சி பள்ளியில் திருநெல்வேலி மாவட்ட பார்வை இழப்பு தடுப்புச் சங்க நிதி உதவியுடன் தமிழ்நாடு தவ்ஹீத் ஜமாஅத் ஏற்பாட்டில் திருநெல்வேலி அரவிந்த் கண் மருத்துவமனை இணைந்து நடத்திய இலவச கண் சிகிச்சை முகாம் நடைபெற்றது. இம்முகாமில் அனைத்து கண் நோய்களுக்கும் இலவச பரிசோதனை, கண்புரை நோயாளிகளுக்கு ஆபரேஷன், லென்ஸ், மருந்து, போக்குவரத்து செலவு, உணவு இலவசமாக வழங்கப்பட்டது. கண்ணாடி சலுகை விலையில் கொடுக்கப்பட்டது. இம்முகாமில் ஏராளமான பொதுமக்கள் கலந்து கொண்டு பயனடைந்தனர். இதன் ஏற்பாடுகளை மஸ்ஜிது சலாம் கிளை நெல்லை மாவட்டம் மேலப்பாளையம் தமிழ்நாடு தவ்ஹீத் ஜமாஅத் செய்திருந்தது.
மேலப்பாளையம் சலாம் கிளையும் அரவிந்த் கண் மருத்துவ முகாமும் இணைந்து நடத்தக்கூடிய இலவச கண் மருத்துவ முகாம் மாநகராட்சி மேலப்பாளையம் மாநகராட்சி ஆரம்ப பள்ளியில் வைத்து ராமபுரம் இங்கே வைத்து நடைபெற்று கொண்டிருக்கிறது. சுமார் 200க்கு மேற்பட்டவர்கள் இந்த முகாமில் கலந்து கொண்டிருக்கிறார்கள். இதை சிறந்த முறையில் நாம் நடத்தி கொண்டிருக்கிறோம். ஏனென்று சொன்னால் இஸ்லாம் வந்து பிறர் நலம் நாடக்கூடிய ஒரு மார்க்கம். அதன் அடிப்படையாக இங்கே வந்து நாங்கள் இந்த கண் மருத்துவ முகாம், அதே போல் இலவச முகாம்கள் வந்து மசூர் ரஹ்மான் இந்த இதிலெல்லாம் வாரந்தோறும் நடத்தக்கூடியதாகவும், இன்னும் நம்மளுடைய தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய அனைத்து கிளைகளும் சேர்ந்து நடத்தக்கூடிய கண் மருத்துவ முகாம், அதே போல் இரத்த தான முகாம், அவசர இரத்த தானங்கள் இதெல்லாம் என்ன செய்கிறோம், இந்த ஜமாத் மூலமாக செய்து கொண்டிருக்கிறோம். எல்லா புகழும் இறைவனுக்கு. நன்றி.
Thanks for வாட்சிங் உண்மை செய்திகள். நெல்லை செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.